Praise Jesus. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். இந்த ஃபியரை எராடிகேட் பண்ணும்படி பேசும்படி கர்த்தர் எனக்கு லீட் பண்ணார். அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ அந்த யூடியூப்ல கேட்ட ஒரு சின்ன ஃபேக்டை மட்டும் நான் உங்களுக்காக நான் படிக்கிறேன். ஒரு வருஷத்துல ஆக்சிடென்ட்டில் எந்த விதமான நடந்து போகிறப்ப ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போகிறப்ப, இல்லை சும்மா பிள்ளைங்க விளையாடும் போது play cycle, skate board, gym பண்ணுறாங்க, ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க, இல்லை இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா தண்டர் விழுது திடீர்னு, மின்னல் விழுது திடீர்னு, என்ன அப்போது நிறைய விதமான ஆக்சிடென்ட் சரிங்களா. நடந்து போகிறாங்க, பைசைக்கிளில் போகிறாங்க, மோட்டார் பைக்கில் போகிறாங்க, காரில் போகிறாங்க. கர்த்தர் என்ன போன செப்டம்பர், அந்த இப்போ முடிச்சோல்லைங்க, அந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி என்னுடைய லெக்சஸ் IS car ஃபுல்லாக அப்சைட் டவுன் மட்டும் இல்லை, அப்பளம் மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, ஃப்ரேம்லாம் இல்லை, தூக்க முடியல. 3 ஃபயர் ட்ரக் வந்துருச்சு. ஒருத்தவங்க கூட நம்ப முடியல. அதுக்குள்ள தேவ தூதர்களை வச்சு கர்த்தர் என்ன ஒரு ஸ்கார் கூட இல்லாமல் வெளியே கொண்டு வந்தார். நான் ஒரு வேளை நானே தான் அதை வந்து என்ன பண்ணேன்னா, முன்னாடி போனேன்னா 3 கேஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஹைவேல மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் கார் போயின்னு இருக்குது, எங்க போய் வெடிக்குன்னே தெரியாதனால நான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் என்ன பண்ண போய் ஒரு கரண்ட் கம்பத்துல மோதினேன். தலைக்கீழ கவுந்து அப்படியே ஃபுல்லா அப்பளம் ஆயிடுச்சு. Jesus is my பாஸ்ன்னு ஒரு கேப் வச்சிருந்தேன். சாம் 91 மெடிடேட் பண்ணிட்டு நான் போனேன். ஆனா அந்த நேரத்துல ஒரு சின்ன ஸ்கார் கூட கிடையாது. யாருக்குமே நம்ப முடியல. தேவன் ப்ரொடெக்ட் பண்ணாரு. பக்கத்து வீட்டுல நீங்க போயிட்டு ஒரு சும்மா ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு போனீங்க, ஒரு ஸ்வீட்டை ஷேர் பண்ணலான்னு போனாலும் சரி, ஃப்ளைட்ல போனாலும் சரி, அடுத்த ரோட்டுக்கு போனாலும் சரி, protection comes from only from the Lord. Depend on God. Think about him all your ways, day and night. Every time அவருடைய நினைவு இருக்கட்டும். அவருடைய ப்ரொடெக்ஷன் நீங்க டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுக்காதீங்க. ஒரு வசனமாவது சங்கீதம் 91 எடுத்து சொல்லுங்க. அவருடைய ரத்தத்தை கன்ஃபஸ் பண்ணாம வெளியே போகாதீங்க. பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஸோ இங்க பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இந்த டேட்டாவில் ஒரு வருஷத்துக்கு க்ளோஸ் டு 12 லட்சம் அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குதான். நடந்து போறவங்க மட்டும் 2,75,000 பேர், மோட்டார் சைக்கிள்ல போறவங்க 2,50,000 65,000 பேர், 75,000 பேர் சைக்கிள் பைசைக்கிள்ல போறவங்க, 36,000 பேர் இந்த பிளே பண்றாங்க, ஸ்கேட் பண்றது, அந்த மாதிரி ஜிம் போடுறது. அப்படி கார்ல மட்டும் 3,67,000. சும்மா தண்டரு லைட்டு நீங்க விழுறதுனால 6,000லேருந்து 25,000. இன்னொன்று இண்டஸ்ட்ரிலாம் நடக்கிறது ஒரு நாளைக்கு 900 பேர். வெண்டிங் மிஷின் போல விளையாடுற வெண்டிங் மிஷின் கோக்கெல்லாம் எடுக்கிற அங்க வெடிச்சு அது 1000 பேர் வருஷத்துக்கு.
ஸோ இங்க பார்க்கும்போது 5 வருஷத்துல ஆவரேஜ் எடுத்தோம்னா ஃப்ளைட்டு கிராஷ்ல மொத்தமாக பார்க்கும்போது அப்படி இருக்கு. ஃப்ளைட்டு கிராஷ்ல 300 பேர் தான் இறந்துருக்காங்க. அதாவது இது 1500 டைம் இதை விட அதிகமாக மோட்டார் பைக்லையும் நடந்து போவதும் நடக்குது. அப்போ எனிமி என்ன பண்றான்? ஸோ அப்போது ஒன்று வந்து ஃபியர் ஆஃப் ஆல்டிடியூடுன்னு சொல்றோம். ஸோ எல்லாத்த விட டெத்து ரேட்டு எங்க குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் தான். ஒரு நாளும் இந்த நடந்த இந்த சம்பவங்கள் உங்களை கிரிப்பிள் பண்ணி travel பண்ண விடாதபடி நீங்க இருக்காதீங்க. தேவன் அதிகமா எந்த அளவுக்கு துரைத்தனங்கள் அதிகாரங்கள்லாம் இந்த அளவுக்கு மேல போய் ஆப்ரேட் பண்ணுதுன்னா அதை விட நம்ம அபிஷேகத்திலையும் டிராவல்லையும் பயனியரிங்லையும் ஆக்சலரேஷன்லையும் குயிக்கனிங்லையும் நம்ம அதிகமா travel பண்ணணும். பயத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. 5 பேர் போறாங்கன்னா 5ல ஒருத்தவங்க பயத்துல தான் ப்ரேயர் பண்ணுவாங்களாம் ஃப்ளைட்ல போறப்ப. ஸோ இந்த காரியம் வந்து ஃப்ளைட் டிராவலர்ஸை, பயனியர்ஸை, ஒரு மூவிங் ஃபார்வர்டாக இருக்கிறவங்கள தடுக்கக்கூடாது. ஆனால் ஒன்னே ஒன்று சொல்றேன், எப்பொழுதும் தேவனை நம்புவோம், எப்பவும் அவரை சார்ந்து கொள்ளுவோம். பக்கத்துல 1000 பேரும் வலது பக்கத்துல 10,000 பேரும் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. எதெல்லாம் டிராகனுடைய சாயலோ, எதெல்லாம் சாத்தானுடைய சாயலோ அதை விடுவோம். புறஜாதியா ரட்சிக்கப்படாதவங்க எல்லாருடைய சோலும் நம்ம பாதுகாப்புல கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இந்த ஃப்ளைட்டில் மறிச்சவங்க, நான் டிஸ்கிரிமினேஷன் பேசல. சில பேருக்கு உடம்பு ஆளுகை செய்யும், சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க, அப்படியே உடம்பு இச்சைக்காக போவாங்க. அது அவங்க ரேஞ்ச் அவ்வளோதான், அனிமல் மாதிரி. சில பேருக்கு இந்த சோலு ஆத்துமாலே ஃபீலிங்ஸு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஆத்துமா மைண்ட் லெவல்லே இருப்பாங்க, எமோஷன் லெவல்லே. சில பேர் அந்த எப்படி சொல்றது, இந்த சோலு ஃபிலாசபி புக் எழுதுவாங்க, பயங்கரமாக இருப்பாங்க, அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க, மைண்டு எப்படி சொல்றதுங்க, ஒரு நல்ல ஐக்யூ, இதில் பவர்ஃபுல்லாக வராங்க, அதில் பவர்ஃபுல்லாக வராங்க, அவங்களுக்கு ஒரு மைண்ட் ஆளுகை செய்யும். அந்த ஸ்பிரிச்சுவலாக சில பேர் அக்கல்டிக் பாண்டாக இருப்பாங்க, யோகா பண்ணுவாங்க, இங்கேருந்து கூடு விட்டு கூடு பாய்வாங்க, which craft பண்ணுவாங்க, நிறைய கண்ட்ரோலிங் மேஜிக்லாம் பண்ணுவாங்க. அப்போது ஒவ்வொரு ரேஞ்ச் ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. ஒரு ஐக்யூவில் எடுத்தாலும் வித்தியாசம் இருக்கும். உண்மையிலே க்ரீம் ஆஃப் பீப்புள், படித்தவங்க, ஒரு நல்ல ஆஸ்பிரேஷன் உள்ளவங்க, பைலட்ஸு, டாக்டர்ஸு, ஹியூமனுக்கு சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த சோலை எடுத்துட்டு வந்து குடிச்சிட்டு மனைவி அடிச்சு போட்டு தூக்கில் போடுறவனோட சம்மந்தப்படுத்த முடியாது, நிச்சயமா முடியாது. ஆனால் எல்லாம் சோல் தான் கர்த்தருக்கு முன்னாடி. ஆனால் இந்த ஃப்ளைட்டில் இவ்வளோ பேர் ஒரு உயர்வான சோல்ஸ் எல்லாம் அழிஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட உயர்ந்தவங்களை நான் சொல்ல வரேன். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஜனங்களுக்கு பாதுகாப்பா, புறஜாதிகளுக்கு மீட்பா, ஒளியா வைத்த தேவ ஊழியக்காரர்கள். அவங்க நல்லா இருந்தாதான் நீங்க நல்லா இருக்க முடியும்.
என்னுடைய ஊழிய பாதையில் நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். என் மனசை துன்பப்படுத்துவாங்க, ஆனா எனக்கு ஒரு துளி கூட அவங்க மேல கஷ்டம் வராது. ஆனா நான் ஒருவேளை மனசு உடைஞ்சு அப்பா என்னப்பா இது அப்படின்னு அழுதுட்டேன்னா அந்த பர்சனுக்கு இம்மீடியட்டா ஒரு கஷ்டம் வரும். ஆண்டவரே, அதனாலே நான் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரியான சுச்சுவேஷனே வரவிடாம பார்த்துப்பேன். தேவ ஊழியக்காரர்கள் அவங்க மேல கையை வச்சா அவங்கள நீங்க குற்றப்படுத்துனீங்கன்னா தேவ கோபாக்கினை தடுக்க முடியாது. மோசஸ் வேணா மன்னிச்சிடலாம். குஜராத்ல அந்த ஏரியால வச்சு ஒரு ஊழியக்கார வச்சு எரிச்சாங்க, நீங்க மன்னிச்சிடலாம், உங்க ஒய்ஃப் மன்னிச்சிடலாம். ஆனா தேவன் இதை வைராக்கியம் உள்ளவரா இருக்கிறார். வரக்கூடிய இந்த நாட்கள் 6 மாசம் நம்ம கடந்து வந்துட்டோம் 2025ல. இனிமேல் இதுல இருந்தாவது ஊழியக்காரர்களையும் ஊழியங்களையும் குற்றம் சொல்லி அதை ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு பெருமைக்காகவும் பிரிச்சுக்கிட்டு வேலை செய்யாம, மற்றவங்களை அபியூஸ் பண்ணாம, மற்றவங்களை மதிச்சு அன்பு காட்டி தமிழ்நாட்டுக்குன்னு கொடுத்திருக்கிற அந்த பண்பு, மரியாதை இதெல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணி தேவராஜ்யம் முன்னேற, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட முயற்சி செய்வோம். கர்த்தருடைய கிருபை, இரக்கம், மகிமை, அபிஷேகம், வல்லமை, பாதுகாப்பு உங்க மேல இருக்கும், உங்க பிள்ளைகள் மேல இருக்கும், உங்க ஊழியத்தின் மேல இருக்கும். நீங்க வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவீர்களாக. இனிமேல் இப்படி ஒரு மேசிவ் அட்டாக்கு இந்தியால வராதபடி எல்லாரும் நம்ம ஜெபிப்போம், ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் தாமே உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all. Amen.